இல்லை, உண்மையில ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா karthi அண்ட் aravindsamy, ஸோ அதை பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும்.
Super excited to see this movie. I've heard some nice reviews.
My Aravind Swamy, my big crush.
இல்லை, எப்போவுமே ஹீரோ ஹீரோயினா பார்த்து போர் அடிச்சிருச்சு. தமிழ் சினிமாவுக்கு டிஃப்ரெண்டான ஏதாவது ஒரு காம்போ தேவைப்பட்டுச்சு.
ஒரு மனசு நிறைஞ்ச ஒரு படைப்பாக இருக்குன்னு தோணுது.
இந்த படத்தோட டைட்டிலே வந்து செம டைட்டில்.
நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம், சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பர்டிகுலர்லி அதுக்காகவே திரும்பி வந்திருக்கோம். And combination of Karthi and Aravind சுவாமிக்காகவே வந்திருக்கோம் நாங்கள்.
படம் எப்படி இருந்துச்சு?
இது ஒரு ஃபீல் குட் மூவி மாதிரி இருந்துச்சு.
செம்ம ஃபீல் குட் மூவி, சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. எமோஷன்ஸ்லாம் வேற லெவல்.
ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமும் நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கு படம்.
I really felt so emotional. ரொம்ப நல்லா இருந்தது.
ஃபேமிலியோடு சேர்ந்து ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. So it was very nice.
படம் படம் மாதிரியே இல்லை, அந்த ஊரில் ஏதோ 3 மணி நேரம் வாழ்ந்துட்டு வந்த மாதிரி இருந்தது.
எக்ஸலண்ட்டான film. I think one of the best movie in recent time.
Actually ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப அழகாக, லைக் நம்மளே அந்த கதைக்குள்ள வந்து இருக்கிற மாதிரி ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல மூவி பார்த்து ரொம்ப மனசு திருப்தியா இருக்கு.
ரொம்ப புதுசாக இருந்தது, ஃபீல் குட், ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபேமிலியோட நீங்கள் வந்து பார்க்கலாம்.
நிஜமா வந்து சில இடம்லாம் நான் அழுதுட்டேன் நான் அறியாம. இன்னும் எங்க அப்பாலாம் வந்தா கதறி கதறி அழுதுருப்பாரு.
So happy. I think after long time ஒரு ஃபீல் குட்டான ஒரு மூவியை பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு.
அதாவது நம்ம ஒரு மூவிக்கு வரோம், அந்த மூவி வந்து நம்மளை ப்ரெசென்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கணும். பட் நிறைய மூவிஸ் வந்து டிப்ரெஸ் ஆக்கிறது, இல்லை ரொம்ப வைலன்ஸாக இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவி வராதா அப்படின்னு நான் ஏங்குனதுக்கு this is a perfect movie.
Meiyazhagan படத்துக்காக அது ரேடியோ சிட்டியோடைய celebrity பிரீமியர் ஷோக்கு வந்திருக்கிறீங்க. எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்றீங்க இந்த படத்தை?
இல்லை, உண்மையில ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா karthi அண்ட் aravindsamy, ஸோ அதை பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும்.
ஸோ ரொம்ப நாளாக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த படம். இப்போ வந்து எப்போ போஸ்ட் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் ஆகணுங்க. ரொம்ப பிடிச்சி ரொம்ப எதிர்பார்த்து வந்திருக்கோம்.
ஆக்சுவலி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா வந்து ஒரு ஃபேமிலி படமாக ஒரு ஜாலியாக போய் பார்க்கலாமே அப்படின்னு தான் சரி இந்த படத்துக்கு புக் பண்ணோம்.
Meiyazhagan for me it's more special and more எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, he has picked cast like that. So it's Aravind Swamy and Karthi who are like யதார்த்தமான நடிகர்கள் again. So I'm looking forward to that.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அந்த படம் பார்க்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப நாள் வெயிட் பண்ணிருந்தேன். ஏன்னா வந்து புதுசாக வந்து நிறைய விஷயம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு டேரக்டர் வந்து ஒரு 6 வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்றாரு அப்படிங்கும்போது நான் ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கேன்.
ட்ரைலர் பார்க்கும்போதே ஓகே, ஒரு சூப்பரான படமாக இருக்கும், ஒரு ஃபீல் குட்டான கதை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. So we are looking forward.
அதனால ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டான ஒரு ஃபேமிலி ஸ்டோரி பார்க்கலான்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் ஆக்சுவலாக நானும் வந்திருக்கேன்.
Super excited to see this movie. I've heard some nice reviews.
So அதெல்லாம் வெயிட் பண்ணுறேன் எப்படி it will go. அது எமோஷ்னல் இருக்கு அண்ட் ஒரு சிம்பிளாக கதையில் எப்படி எமோஷ்னலாக அவங்க கொண்டு வருவாங்க. I think that's the best part of it. So I'm really looking forward to it.
Very excited actually. Karthi சாரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷனே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எப்பயுமே. ஸோ அந்த வகையில் Meiyazhagan is something unique ஸ்கிரிப்ட்ன்றது பார்த்தாலே தெரியுது. So waiting for the show.
இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன?
My Aravind Swamy, my big crush. Very excited to watch the movie.
So sir அடுத்த படம் ஒரு இத்தனை வருஷம் கழிச்சு பண்ணும்போது கண்டிப்பாக அது ஒரு பயங்கரமான மாஸ்டர் பீஸாக தான் இருக்கும். So I'm really excited.
96 director நம்ம சொல்லவே வேணாம், வேற லெவலில் பட்டையை கிளப்பிட்டாரு. அரவிந்த் சாமி சார் இருக்காங்க. ஸோ அதனால ஹாப்பி.
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு.
இந்த பேரே செமையாக இருக்குது ஆக்சுவலாக. யூஸ்வலாக வந்து பாய்ஸ்லாம் வந்து கேர்ள்ஸ் வந்தால் தான் ட்ரூல் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த பேர் பார்த்தாலே சரி ஓகே ஏதோ ஸ்க்ரீனில் வந்து ஒரு மேஜிக் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் வெயிட்டிங். செமையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
I feel excited தான். மூவி லைக் மூவி ட்ரெய்லர் பார்க்குறப்பே வந்து ஃபீல் குட் மூவியாக தோணுச்சு. அண்ட் மோரோவர் வந்து கார்த்திக் சாரும் அரவிந்த் சாமி சாரோட காம்போ வந்து எனக்கு ட்ரைலர்லேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்துட்டு இருக்கேன்.
I am so excited. ஏன்னா இந்த மாதிரி வந்து ரொம்ப கேரக்டர் ரோல் பேஸ்டான ஃபிலிம்ஸ் தான் ரொம்ப கம்மியாக வருது. So I am very excited. எனக்கு கார்த்தியை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு மாதிரி ஜோவியெல்லாம் நடிப்பார். இப்போ ரொம்ப சீரியஸாக நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். So I'm very excited to see this.
இல்லை, எப்போவுமே ஹீரோ ஹீரோயினாக பார்த்து போர் அடிச்சிருச்சு. தமிழ் சினிமாவுக்கு டிஃப்ரெண்ட்டான ஏதாவது ஒரு காம்போ தேவைப்பட்டுச்சு. அந்த காம்போ பார்க்கறதுக்கு தான் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. So I'm eagerly waiting for that combination.
பொதுவாக ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸும் கேட்கும்போது ஒரு மனசு நிறைஞ்ச ஒரு படைப்பாக இருக்குன்னு தோணுது. Looking forward to this project.
Karthi sir, Aravind Swamy sir எல்லாருமே பிடிக்கும். கண்டிப்பாக இது பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான்
எனக்கு ஆக்சுவலாக karthi சார் ஃபிலிம்ஸே ரொம்ப பிடிக்கும். அவரோட ஃபஸ்ட்டு படத்துலேருந்து பயங்கர யதார்த்தமான ஒரு ஆக்டர். ஸோ அதுக்காகவே அவர் படத்தை பார்க்க வரலாம். ஈவன் மோர் இந்த படத்துக்கு நான் வெளியில் கேட்ட ரெஸ்பான்ஸுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கூடவே அரவிந்த் சுவாமி சாரும் பண்ணுறாரு. அதனால அவங்க ரெண்டு பேர் கெமிஸ்ட்ரி காம்போவே எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுதுன்ற பார்க்கறதுக்கான ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது. இன்னொன்று பிரேம்குமார் சார், அவர் சொல்லவே வேண்டாம், 96 ஜானு. ஸோ அதனால் அவர் இதில் என்ன மாதிரியான ஒரு ரொமான்ஸ் வச்சிருக்காரு அப்படின்றத பார்க்கறதுக்கும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்.
அந்த படத்தோட டைட்டிலே வந்து செம டைட்டில்.
ஆமாம்.
ஸோ அதுவே அந்த படத்தை பார்க்க வைக்கணும் அப்படின்னு ஒன்று தோணும்.
ஸோ ஒரு மூவினா என்ன, it should entertain us the whole 3 ஹார்ஸ்ல. அந்த மாதிரி ஒரு பெஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் மூவியா இருக்கும்னு எனக்கு தோணுது.
நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம், சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பர்டிகுலர்லி அதுக்காகவே திரும்பி வந்திருக்கோம். And combination of Karthi and Aravind சுவாமிக்காகவே வந்திருக்கோம் நாங்கள். We are looking forward to watch.
Especially நான் வந்து அரவிந்த் சுவாமி சாரோட ரோல், அந்த ரோலுக்கு எப்படி ஃபிட் ஆவாருங்கிற ஒரு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தேன். But when I saw it the first time பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
நான் வந்து 96 ஒரு பெரிய பெரிய ஃபேன். அந்த டேரக்டரோட மூவின்னும் போது ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்குது. எனக்கு கார்த்தியும் ரொம்ப பிடிக்கும். அதனால எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருக்குது. ஸோ பாப்போம் எப்படி இருக்குன்னு. I think கண்டிப்பாக ஒரு டச்சிங்கான ஸ்டோரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அழ வச்சிருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிறேன்.
படம் எப்படி இருந்துச்சு?
இது ஒரு ஃபீல் குட் மூவி மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃபேமிலியோட சேர்ந்து ரொம்ப நல்லா ஒரு மாதிரி டச்சிங்காக இருந்துச்சு.
தரவா என்ஜாய் பண்ணிக்கலாம்.
நல்லா.
செம்ம ஃபீல் குட் மூவி, சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. எமோஷன்ஸ்லாம் வேற லெவல்.
ஃபேமிலியோட வந்து பீஸ்ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. karthi சாரோட நடிப்பு, யதார்த்த நடிப்பு வந்து சொல்லவே தேவையில்ல. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமும் நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கு படம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்டிங், aravindsamy ஆக்டிங் அவர் சார்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நேச்சுரலாக இருக்கு.
கண்ணு எனக்கு கலங்கிடுச்சு ஆக்சுவலி. அந்த தங்கச்சி அண்ணா பாசம், அந்த ஊர் பாசம், அதுக்கப்புறமா ஒரு ஃபீல் இருக்கும் தெரியுமா, ஒரு அழுத்தம் இருக்கும், அது பயங்கர எக்ஸ்ப்ரெசிவாக இருந்தது. I really felt so emotional. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த எல்லாமே இன்ச் பை இன்ச் ரொம்ப I start ரசிச்சு ஃபை. So very good movie.
எனக்கு ரொம்ப பிடிச்சது. லைக் ரொம்ப ரூட்டடாக இருந்தது. So I can like the film. Towards end it was like okay, I got it அந்த மாதிரி இருந்தது. So it is a very nice film. எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் ஃபேமிலியோடு சேர்ந்து ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. So it was very nice.
படம் படம் மாதிரியே இல்லை, அந்த ஊரில் ஏதோ 3 மணி நேரம் வாழ்ந்துட்டு வந்த மாதிரி இருந்தது. karthi சாரோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப அழகாக இருந்தது. சிரிச்சுட்டே இருந்தோம் படம் ஃபுல்லாக. நல்லா இருந்தது. I really like.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி. ரொம்ப ஒரு ஃபீல் குட்டாக இருந்தது. அண்ட் யூஸ்வலாக இப்போ ரீசெண்டாக நான் நிறைய கண்டினியூஸாக வயலன்ஸ் வயலன்ஸ் அந்த மாதிரியே பார்த்து பார்த்து இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி பேஸ்டாக நம்ம தமிழோட இதெல்லாம் எடுத்து சொல்லி, அதாவது ஒரு கிராமத்து கதையாகவும் இருந்தது. பட் அதில் வந்து நிறைய விஷயங்களும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த ரெண்டு பேருமே பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் அந்த படமே. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
3 மணி நேரம் வந்து ஒரு புது ஃபீலிங், லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி படங்கள் வந்து எப்போவுமே ஒரு கமர்ஷியல் அந்த மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன். இது பார்க்கும்போது ஒரு இம்பேக்ட் இருந்துச்சு, ஒரு ஃபீல், புதுசாக ஒரு ஃபீல் அண்ட் ஒரு நட்பு இல்லை ஒரு சொந்தத்துக்குள்ளே இருக்க ஒரு அன்பு வந்து ரொம்ப ஓப்பனாக அப்படி தெரிஞ்சது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த டீம் அண்ட் கேஸ்ட் எல்லாருக்குமே நன்றி, இந்த மாதிரி ஒரு படம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு. Thank you.
எக்ஸலண்ட்டான ஃபிலிம். I think இது வந்து நாஸ்டாலஜியா எல்லா எமோஷன்ஸும் இருக்கிற ஒரே படமாக இருந்து ஒரு மாதிரி மனசை உலுக்கடிச்சிருச்சு. I think fabulous movie, super. I think one of the best movie in recent time.
Actually ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக லைக் நம்மளே அந்த கதைக்குள்ளே வந்து இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக பயங்கர ஃபன்னாக ரொம்ப ஜாலியாக, அண்ட் செகண்ட் ஆஃப் அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து நிறைய எமோஷன்ஸோட, ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஆக்சுவலி. லைக் இன்னுமே நம்ம படம் வந்து அதோட இம்பேக்ட் இருக்கிற படம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இன்னுமே அதோட இம்பேக்ட் வந்து எங்களுக்கு இருக்குது. ஸோ அவ்வளோ அழகாக ஒரு ரெண்டே பேரை வச்சு இவ்வளோ அழகாக ஒரு கதைக்குள்ளே கொண்டு போக முடியும்னா நல்ல விஷயம். ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஒரு சில
படங்கள்லாம் வந்து அப்படியே டேரெக்டாக அந்த படத்துக்குள்ளேயே போயிடுவோம். ஏன்னா வந்து இப்போ வந்து karthi சார், aravindsamy சார் ரெண்டு பேரும் வந்து நிஜமாவே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பார்க்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே தியேட்டரில் வந்து பாருங்க. prem சார் சான்ஸே இல்லை. Please do watch it in theatres and congratulations to the entire team. Prem sir, thank you so much for giving this film.
Feel good movie. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல மூவி பார்த்தேன். ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது. இன்னும் அந்த மூவிலேருந்து நான் வெளில வரல. ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப சென்டிமெண்ட்டாகவும். ஆக்சுவலி இந்த மூவி பார்க்குற எல்லாருக்குமே வந்து இந்த மூவியில் நடக்கிற அந்த சொல்கிற அந்த டயலாக்ஸ் எல்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக அழ வரும். ஏன்னா எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன்.
லைக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபீல் குட் மூவி சார். எந்த சண்டை கிடையாது, லைக் ரொமான்டிக்காக இதில் கிடையாது. லைக் ஒரு ரெண்டு ஜென்ட்ஸ் மட்டும்தான் இருக்காங்க sir, Aravind Swamy sir and Karthik sir. அவங்களுக்குள்ளே இருக்க chemistry like through out movie எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப புதுசாக இருந்தது. ஃபீல் குட், ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபேமிலியோடு நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதெல்லாம் தேட்டரில் வந்து பார்க்கணும். உங்கள் ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. ஸோ நல்லா என்ஜாயபிளாக இருந்துச்சு நல்லா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த படம். ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்தது இந்த படம். எல்லாராலையும் இது ரொம்ப ரிலேட் பண்ண முடியும்.
நிஜமா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் மூவி பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிஜமா வந்து சில இடம்லாம் நான் அழுதுட்டேன் அறியாம. லைக் எப்படி சொல்றது, very close to my heart. ஏன்னா நிறைய விஷயம் நல்லா கனெக்ட் பண்ண முடிஞ்சது. இன்னும் எங்கள் அப்பாலாம் வந்தால் கதறி கதறி அழுதுருப்பாரு. கேஸ்டிங், ஹோல் கேஸ்டிங்கே ரொம்ப நல்லா இருந்தது. ராஜ்கிரண் சாராக இருக்கட்டும், இளவரசன் சாராக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
So happy. I think after long time ஒரு ஃபீல் குட்டான ஒரு மூவியை பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இயல்பாக எடுத்திருந்தாங்க. I was so happy. நிறைய இடத்துல நான் அழுதேன் அண்ட் நிறைய சிரித்தேன். So it was so connected.
ஃபண்டாஸ்டிக்காக இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு இந்த மாதிரி மூவிஸ் தான் வாட்ச் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ ரீசெண்ட் மூவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு, குத்து, துப்பாக்கி, ரொம்ப இந்த டோப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காமிச்சு, ஆமாம், ரொம்ப அதாவது நம்ம ஒரு மூவிக்கு வரோம், அந்த மூவி வந்து நம்மளை ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கணும். பட் நிறைய மூவிஸ் வந்து டிப்ரெஸ் ஆக்கிடுது, இல்லை ரொம்ப வைலன்ஸாக இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவி வராதா அப்படின்னு நான் ஏங்குனதுக்கு this is a perfect movie.